உங்க பேருங்க ஐயா?
என் பேர் பழனிசாமி, சந்தமநாயக்கன்பட்டி.
எந்த ஊரு? ஆ, எப்படி தென்னை மரம் விதை எடுத்து?
ஆமாம், முப்பது வருஷம் ஆகணும் ஒரு தென்னை மரம் முளைச்சி காப்பு காப்பு காய்ச்சி முப்பது வருஷம் பிற்பாடு அதில் காய் எடுத்து குழி வெட்டி மணலை கொட்டி இந்த காயை அந்த குழியில் பதிச்சு வச்சு தண்ணி விடணும்.
ம் ஆ
தண்ணி இல்லைன்னா அதுக்கு முதலே தண்ணியில் ஊற விட்டோம்னா ரெண்டு மாதம் தண்ணியில் ஊறணும்னா எடுத்து அப்புறம் பதியம் போட்டு தண்ணியை விட்டோம்னா முப்பது நாளே முளைச்சிடும் காய்.
தண்ணியில் ஊறப்போ. ம் ம் ஆ
அதை ரெண்டு மாதம் விட்டுறணும்.
ஆ
ரெண்டு மாதம் பிற்பாடு எடுத்து இருபத்தஞ்சு அடிக்கு ஒன்று குழி வெட்டி அதுலேயே மணல் போட்டு தான் இந்த கண்ணை பதிச்சு வச்சு தண்ணி விட்டோம்னா வந்துடும்.
ஆ ஆ எவ்வளவு குழி வெட்டணும் ஆழம்?
மூணு அடி ஆழம், ரெண்டு ரெண்டுக்கு ரெண்டு அடி அகலம்.
ம் பூரா இது இந்த தேங்காய் குடுக்க பூரா உள்ளே போயிடணுமா?
உள்ளுக்கு குழிக்குள்ளே பதிஞ்சிடணும்.
ஆ ஆ பதிச்சு நல்லா அமுக்கி விட்டுறணும்.
ஒரு அடி ஆழமாக பதியணும். ஆமாம்,
அமுக்கி விட்டு எத்தனை நாளில் உயிர் பொழைச்சிக்கிறோம்?
அது தண்ணி விட்டால் ஒரே அப்போவே தண்ணி விடலாம்.
ஆ
வச்சு பதிச்ச உடனே தண்ணி விட்டுறணும்.
ம் ஆ
இல்லைன்னா வெயில் காஞ்சி போகும் குழி, அப்போ கண்ணு காயும்.
ஆ ஆ செஞ்சதுலேருந்து ஒரு அஞ்சு வருஷம் ஆகுமா?
முதல்ல ரெண்டு மூணே வருஷத்தில் காப்புக்கு வரணும் மரம்.
நல்லா நம்ம மரத்தை பார்க்கறத பொறுத்து.
பாதுகாக்கிறத பொறுத்து, உரம் கொடுக்கறத பொறுத்து.
என்ன உரங்க ஐயா கொடுப்பீங்க?
மாட்டுச்சாணி மாட்டுச்சாணி கொடுத்தா காம்ப்ளெக்ஸ், பாக்டம்பாஸ் காம்ப்ளெக்ஸு, பொட்டாசு, யூரியா.
மா ஆ ஆ ஆ ஆ இதெல்லாம் ஒரு ஆ
யூரியா அதிகமாக கொடுக்கக்கூடாது. பொட்டாசும் காம்ப்ளெக்ஸும் கொடுக்கலாம், தாராளமாக கொடுக்கலாம், ஒன்றும் ஆட்சேபனையே இல்லை. இதுக்கு
ஆ ஒரு மரத்துக்கு எவ்வளோங்க ஐயா கொடுக்கணும்?
ரெண்டுக்கு ரெண்டு, இது ரெண்டு கிலோ, அது ரெண்டு கிலோ.
காம்ப்ளெக்ஸும் பொட்டாசும் ரெண்டு ரெண்டு கிலோ ஒரு மரத்துக்கு.
ஆமாம், ஒரு மரத்துக்கு கொடுக்கணும்.
ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை உரம் கொடுக்கணுமா?
இல்லை ரெண்டு வருஷம் மூணு வருஷத்துக்கு கொடுத்தாரு, ரெண்டு வருஷத்துக்கு ஒருக்கா கொடுக்கணும், கண்டிப்பாக கொடுக்கணும்.
ஆ ஆ
எருக்களை கொஞ்சம் வெட்டி எருக்களையும் போட்டு அதுக்கு மேலே ஆட்டு சாணியை போட்டு இந்த உரத்தையும் போட்டு மண்ணை போட்டு மூடி விட்டு தண்ணி விட்டுருக்குது.
ஆ தண்ணி விட்டுறது. எருக்கலையில் போரான் சத்து இருக்குது.
ஆ
நம்ம இயற்கையிலே வரப்புலையில நிறையா எருக்கலை இருக்குல்ல, அதை வெட்டி போடலாம்.
ஆமாம் ஆமாம்
மரத்துக்கு போட்டோம்னா நல்ல சத்துதான். காய் வந்து ஒல்லிக்காய் விழுவாது, சொறிக்காய் விழுவாது, எண்ணெய் சத்து நிறையா கிடைக்கும்.
ஆமாம் ஆமாம். அதுக்காக
எத்தனை நாளைக்கு ஒருக்கா வெட்டுவீங்க காய்?
நாற்பத்தஞ்சு நாள்.
நாற்பத்தஞ்சு நாள் வச்சுருக்கணும்.
ஆமாம் ஆமாம்
நீங்கள் சொட்டு நீரெல்லாம் போட்டிருக்கீங்க, ஆ அதிலே உரமெல்லாம் போடணும்னாலும் போட்டுக்கலாம்,
ஆமாம் ஆமாம். உரம் போட்டுக்கலாம், இல்லை நாங்கள் மரம் மரத்துக்கே வீசிடுவோம்.
வீசிடுவீங்க. ஆ ஆ
ஆமாம், எதுக்கு அப்படின்ட்டு நேரடியாக போட்டு தண்ணியை மூடி விட்டு தண்ணியை விட்டோம்னா நல்லா பிடிச்சிக்குது.
இப்போ சும்மா தானே கிடக்குது. இந்த இடைவெளியில் வந்து சணப்பு தக்க பூண்டுன்னு இருக்குல்லங்க ஐயா, அதை போட்டு விட்டு நல்லா பூ பூக்குற சமயத்தில் வெட்டி விட்டீங்கன்னா இன்னும் நல்லா சத்துக்கள் கிடைக்கும்.
அது நாங்கள் போடுறதில்ல. ஆமாம்.
காய் நல்லா ஊறும், பெருசாக வரும், நல்லா இருக்குங்க.
ஆ ஆ ம் பா பார்க்கலாம், என்ன சொல்லியிருக்கீங்கல்ல, அது அடுத்த ட்ரிப் வேணால் வாங்கி போட்டு விட்டுடலாம்.
நிறையா குறும்பையெல்லாம் கொட்டாது. ஆ ஆ இப்போ எது குறும்பையெல்லாம் கொட்டுதா உங்களுக்கு?
இல்லை, இது வந்து இப்போ கொட்டக்கானம்.
நல்லா.
முதல்ல முதல்ல கொட்டிச்சு, இப்போ இந்த ஒரு ஆமாம் கொட்டல.
ஆ எருக்க இலையில போடவும் கொட்டுறதில்ல. ஆ சரிங்க ஐயா, நன்றிங்க ஐயா.
ஆ சரி, வரலாம்.